ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன் 2025. ஜூன் மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகளுக்கு சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் சில குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள். ஜூன் 6 புதன் கிரகம் மிதுன ராசியில் நுழைகிறார். ஜூன் 7 செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஜூன் 15 சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையக்கூடிய ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் 22 புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூன் 29 சுக்கிர பகவான் ரிஷபராசியில் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க உள்ளன. இப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். ரிஷபம் ராசி. ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்தை பொறுத்தவரை உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிப்பதற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும். அதனால் வெற்றியை அடைய முடியும். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விதத்தில் நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்கள் கடின உழைப்பிற்கான வெகுமதிகள் கிடைக்கும். நீங்கள் முன்னர் செய்த முதலீடு கடின உழைப்பிற்கான பலனை நற்பெயரை பெற வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் தொடங்கலாம். சிலருக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களின் சேமிப்பு அதிகரிக்கும். சுப வேலைகளுக்கான விஷயங்களில் செலவுகள் செய்வீர்கள். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் உள்ளனர். புதன் பகவான் 22ஆம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு கும்பராசியிலும், சனி பகவான் மீனராசியிலும் உள்ளனர். ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசி, 8, 23 தேதிகளில் பிரதோஷம் வருகிறது. 25ஆம் தேதி அமாவாசை உள்ளது. மேலும் பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்தில் ஆந்திராவிலே புயல் மழை, நம் எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் ரிஷபராசியினருக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். ரிஷபராசிக்காரர்கள் மிகுந்த நல்ல பலன் படைப்பவர்களாக இருப்பார்கள். சுயநலம் நிறைந்த உலகில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையுடன் வாழும் சிலரில் ரிஷபராசிக்காரர்கள் முக்கியமானவர்கள். உங்கள் உடன் பிறந்தோரின் முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடுபவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு உதவ யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதே நிதர்சனம். கல்வி. இந்த ஜூன் மாதத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசியில் உள்ளார். இதனால் முதல் 15 நாட்களுக்கு கல்வி மிகச் சிறப்பாக இருக்கும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுக்காக தயாராகுவோருக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம், தொழிலில் புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகள் வளர்ப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வீடு போன்றவற்றில் இடமாற்றங்கள் நிகழும். பணம் தனஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் பணவரவு சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் இருந்து நிதி நெருக்கடி படிப்படியாக விலகும். கடன் சுமை குறையும். இரண்டாம் இடத்தில் புதன் பகவான் இருப்பதால் தொழில் அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவரின் வருமானமும் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பம், வாழ்க்கை துணையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் உறவு பக்கபலமாக இருப்பார்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு உத்தியோகம், தனிப்பட்ட வாழ்க்கை ஆகியவற்றில் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். கவனம், உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். எனவே எதிர்பாலின உறவில் கண்ணியமாக இருக்க வேண்டும். ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் உத்தியோகத்தில் ஒரு நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். உயரதிகாரிகளிடம் வாக்குவாதம் தவிர்த்து அனுசரித்து பொறுமையாக செல்ல வேண்டும். பரிகாரம், நீங்கள் வெள்ளிக்கிழமையன்று கோவிலுக்கு சென்று ஸ்ரீ லட்சுமி தேவியின் ஏதேனும் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உத்தியோகத்தில் அவசரப்பட்டு திடீரென்று முடிவுகள் எடுக்க வேண்டாம். மாதத்தின் முதல் வாரத்தில் மேற்கொள்ளும் பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். விரயாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருப்பதால் சில பிரச்சனைகள் உருவாகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.